எனது அன்பு நண்பர்களுக்கு நன்றி கலந்த எனது தாமரங்கோட்டை சோமரகுபதியின் நன்றி கலந்த வணக்கம். நான் தற்பொழுது ஒரு பழவேரிக்காட்டில் அமைந்திருக்கக்கூடிய கோழிப்பண்ணையின் உரிமையாளரின் மின்சார பம்பு செட்டு பழுது நீக்கத்திற்காக வந்திருக்கிறேன். இந்த பழுது நீக்கத்தை நீங்கள் கண்டு மகிழலாம். விவசாயிகள் சற்று கவனக்குறைவோடு நடந்து கொள்கிறார்கள் என்பதை நான் உங்களுக்கு இந்த வீடியோவின் வாயிலாக சமர்ப்பிக்கின்றேன். இதோ பாருங்கள், அவரது பம்பு செட்டின் மின்சார மோட்டாரின் இயக்க சுவிட்சுகள் அமைந்திருக்கும் இடம். இது போன்ற ஒரு கவனக்குறைவால் இது பாருங்கள், எந்த அளவிற்கு ஒரு சேஃப்டி ப்ரீகாஷன் இல்லாமல், ப்ரொடெக்ஷன் இல்லாமல் இது போன்று விவசாயிகள் அந்த பம்பு செட்டின் ஸ்டார்டர் என்று சொல்லக்கூடிய இடத்திற்குள் எத்தனை விதமான மருந்து பொருட்களை வைத்திருக்கிறார்கள். இந்த மருந்து பொருட்களின் அந்த என்ஸ் அதில் வரக்கூடிய ஃபியூம், அந்த ஃபியூம் கேஸ் இந்த மின்சார சாதனத்தை பழுதடைய செய்ய வைக்கின்றது. மேலும் அவர்கள் கவனக்குறைவால் சற்று இது போன்று கலண்டு நிற்கக்கூடிய ஒயர், இது போன்ற இன்சுலேஷன் இல்லாத ஸ்டார்டர், இது போன்று போன்ற உபகரணங்களை கையாளும் பொழுது அவர்களுக்கு ஏ ஒரு நேரம் இல்லாவிட்டாலும் ஏதாவது நூறு முறையில் ஒரு முறை விபத்து ஏற்பட்டாலும் விபத்து தானே, உயிரிழப்பு தானே. ஆக விபத்து என்பது தொடர்ந்து தொடர்ச்சியாக வருவதல்ல. அது ஒரு முறை வாழ்வில் வந்தாலும் அதை நாம் சந்தித்து வெற்றி பெற இயலாது. இதுபோன்று அந்த கவனக்குறைவுகளை நாம் மின்சாரத்தை கையாளும் பொழுது மிக கவனமுடன் கையாள வேண்டும். மேலும் பாதுகாப்பான ஒயர்கள் மற்றும் அனுபவம் வாய்ந்த எலக்ட்ரீஷியன்களை கொண்டுத்தான் செய்ய வேண்டுமே தவிர இதுபோன்று சற்று எப்படியாலும் ஓடினாலும் பரவாயில்லை என்று நினைப்பவர்கள்.